அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். மீண்டும் சர்ச்சையை கிளப்ப ஆரம்பித்திருக்கக்கூடிய முக்தார் சீமான் பதிலடி. இது குறித்த விவரங்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வசமாக சிக்கிய பிறகு முக்தார் பார்த்தீங்கன்னா அதோட ஆள் அட்ரஸே இல்லாமல் காணாமல் போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அடுத்தடுத்து அவருடைய எல்லா விஷயங்களுமே ரொம்ப மறைமுகமாக தான் இருந்துச்சு. குறிப்பாக அவர் சத்தியம் தொலைக்காட்சிக்கு வராரா இல்லையா அப்படின்ற கேள்வி அங்கு வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கு கூட இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதற்கு முதல் முக்கிய காரணமே இறுதியாக நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு சில நிர்வாகிகளை கேள்வி கேட்கும்போது சீமான் அவர்கள் குறித்து கொச்சையாக கேள்வி கேட்டதனால நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் அவருடைய சத்தியம் தொலைக்காட்சியை முற்றுகையிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த இடத்திற்கு ஒரு படையாக வந்தபோது தான் ரொம்பவே பயந்து போன முக்தார் பார்த்தீங்கன்னா காவலர்களை பாதுகாப்புக்கு அழைச்சிருந்ததும், அதற்கு பிறகு காவலர்கள் சமரசம் பேசி விட்ட பிறகு இனிமேலும் இந்த வேலையை நம்மளால செய்ய முடியாது அப்படின்னு அதிலிருந்து ரொம்பவே பின்வாங்கியிருந்தார் முக்தார். இதற்கு அடுத்தபடியாக முக்தார் இதற்கு முன்னாடி எடுத்த எல்லா நேர்காணல்களுமே திட்டமிட்டது அப்படின்னு அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகிட்டு இருந்துச்சு. குறிப்பாக அவர் காசு வாங்கிட்டு தான் சீமான் அவர்கள் குறித்து அவதூறாக கேள்வியை கேட்கிறாரு, வரக்கூடிய சிறப்பு விருந்தினர்களிடத்திலையும் சீமானை அவதூறாக பேச வைக்கிறதுக்கு பணமும் கொடுக்குறாரு அப்படின்னு பல விஷயங்கள் தெரிய வந்திருந்துச்சு. பாரிசாலனுடைய நேர்காணல்ல பாரிசாலனுடைய வீட்டிற்கு முக்தார் வந்ததாகவும் ஒரு நேர்காணல் கொடுங்கன்னு கேட்டதாகவும் அதற்கு பாரிசாலனும் தயாராகிய பிறகு சத்தியம் தொலைக்காட்சி அலுவலகத்திற்கு வந்துருங்க அப்படின்னு முக்தார் போன பிறகு அங்கே போன பிறகு தான் எல்லா இடங்களிலுமே சிசிடிவி கேமராமல் பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்றத பாரிசாலன் உணர்ந்திருக்காரு. அதாவது வெறும் நேர்காணல் எடுக்கக்கூடிய கேமரான்னு இல்லாமல் அங்கே நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே கேப்சர் பண்ணி முக்தார் கேட்ட கேள்விகள் எல்லாத்தையுமே அழிச்சிட்டு பாரிசாலனாகவே பேசுகிற மாதிரி வீடியோக்கள் வெளியாகி இருந்தனால பாரிசாலன் ரொம்பவே கடுப்பாகி இந்த உண்மைகளை போட்டு உடைச்சிருந்தாரு. இப்படி எல்லா இடங்களிலுமே வசமாக சிக்கிய பிறகு முக்தார் கொஞ்ச நாள் ஆள் அட்ரஸே இல்லாமல் போயிட்டு மீண்டும் தற்போது விஜயலட்சுமி வச்சு ஒரு நேர்காணல் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்களில் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் அழிக்கிறதா அவருடைய வேலையாக இருக்க போகுது அப்படின்னு அவருடைய யூடியூப் சேனலில் பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு ஊழியர்களிடத்திலுமே ரொம்ப கர்வமாகவும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு முக்தார். இதற்கு தற்போது சீமான் பதிலடி கொடுக்குற மாதிரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உனக்கு நேர்காணல் எடுக்கணும் அப்படின்னா நேரா என்னுடைய வீட்டுக்கே வந்து நீ எடுக்கலாம் அப்படின்னும், உன்னை கண்டு பயப்படுறதுக்கு நான் ஒன்றும் எல்லா அரசியல்வாதி மாதிரி கிடையாது அப்படின்னு சீமான் நேராகவே முக்தாருக்கு சவாலை விட்டுருக்காரு. நிச்சயமாக வரக்கூடிய காலங்களில் முக்தாருக்கு சீமான் நேர்காணல் கொடுப்பாரு அப்படின்னு அதிகப்படியான எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.